லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள் கதையின் தொடர்ச்சி. உமா அம்மாவுக்கு என்னால் பிரயோஜனம் அதிகம் இருக்குமாகில் நூறு வயதென்ன, இருநூறு வயது வேண்டுமானாலும் ஜீவித்திருக்க விரும்புவேன். அதில் ஆட்சேபனை என்ன என்று சற்று காரமான குரலில் பதிலளித்த வரதராஜன் சிவகுமாரனை உறுத்து பார்த்தார். தம்பி போதும், வாயை மூடிக்கொள். உன்னை உள்ளே விட்டதே அதிக பிசகு. அதற்கு மேல் அதிக பிரசங்கித்தனமாக என்னுடன் சரிசமமாக பேசும் அளவுக்கு உறவு கொண்டாடாதே, ஜாக்கிரதை என்று பேசாது பேசியது அவரது பார்வை. கை கடிகாரத்தை ஒரு முறை கவனித்துவிட்டு உமா ஆசனத்திலிருந்து பரபரப்பாக எழுந்திருந்தாள். மேனேஜர் சார், உங்களுக்காகத்தான் நாங்கள் காத்திருந்தோம். நான் இன்று இவர் பார்வையில் நடக்கும் ஆசிரமத்தை பார்வையிடப் போகிறேன். ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்தில் திரும்பி விடுவேன். அதுவரை தயவு செய்து தாங்கள் இங்கிருந்து எனக்கு பதிலாக காலை தபால்களை கவனித்து மற்ற வீட்டு விவகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். மேனேஜர் வரதராஜன் பதில் அளிக்கும் முன் அருகில் நின்று கொண்டிருந்த வேலைக்காரனிடம், சீக்கிரம் நம் டிரைவரை கூப்பிட்டு காரை எடுத்து வரச் சொல், நேரமாகிறது என்று உத்தரவிட்டுவிட்டு மாடி பக்கம் விரைந்து சென்று விட்டாள். தனியே விடப்பட்ட சிவகுமார் அவருடன் பேச பிடிக்காதவனாக எழுந்து வாயிற்பக்கம் சென்று விட்டான். கொஞ்ச நேரத்தில் வெளியே செல்ல ஆயத்தமாக தன்னை அலங்கரித்துக் கொண்டு கீழே வந்த உமா அவரிடம், நான் வருகிறேன் என்று ரத்தன சுருக்கமாக விடைபெற்று கொண்டு கிளம்பிவிட்டாள். துணைக்கு நீங்களும் வாருங்களேன் என்று உபச்சாரத்துக்கு கூட தன்னை அழைக்கவில்லை என்பதை உணர்ந்த வரதராஜனுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. பணமும் பதவியும் வந்ததும் சோற்றுக்கு தாளம் அடித்துக் கொண்டிருந்த நிலை கூட மறந்து போய்விட்டதே. எத்தனை அட்டகாசமான பேச்சு, எத்தனை துணிச்சல்! இருக்கட்டும் என்று தமக்குள்ளே வெகுண்ட வண்ணம் அவர் எழுந்திருந்து ஹாலுக்குள் யோசனையுடன் முன்னும் பின்னும் உலாவினார். அவர் உள்ளத்தில் அது சமயம் அனல் பிழம்பாக கொந்தளித்துக் கொண்டிருந்த ஆத்திரம் எதேச்சையாக அங்கே ஆவலுடன் வந்து எட்டி பார்த்த கணக்கு பிள்ளையின் தலையில் வந்து விடிந்தது. ஏண்டாப்பா தம்பி, காலை வேளையில் தீவட்டி தடியன் போல் வீட்டைச் சுற்றி வளைய வருகிறாய்? கணக்கு புத்தகங்களை எடுத்து வா. உன் வரவு செலவு கணக்கில் ஏக தப்புகள் இருப்பதாக அம்மா குறை சொல்கிறார்கள். நான் அவைகளை கவனிக்க வேண்டும். போ சீக்கிரம் என்று உரத்த குரலில் கோபத்துடன் கர்ஜித்தார். சட்டென தரையை கூட்டிவிட்டு அப்பால் போ, ஏன் மசமச என்று நிற்கிறாய் என வேலைக்கார பெண் மீது எரிந்து விழுந்தார். குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து அருகில் வைத்துவிட்டு மரியாதையோடு அவர் உத்தரவுக்கு காத்து நின்ற சமையற்காரன் மீது அனாவசியமாக சுள்ளென்று விழுந்தார். அன்று காலை அவரது சினத்திற்கு இலக்காகாது தப்பியவர்கள் மாளிகையில் ஒரு சிலர்தான் என்று கூற வேண்டும். இவ்வாறு வரதராஜன் பண்ணையார் மாளிகையில் கோபமே உருவாக கொந்தளித்து துடித்து கொண்டிருந்த அதே சமயம் பண்ணையாரின் செல்வ புத்திரி உமா தான் அன்று வரை அனுபவித்திராத ஒரு நூதன உணர்ச்சியை நுகர்ந்த வண்ணம் தங்கள் வீட்டு பழைய மாடல் காரில் அழகர் நத்தம் எல்லையை தாண்டி போய்க் கொண்டிருந்தாள். மேனேஜர் வரதராஜன் போல் சிவகுமார் அவளிடம் வழி நெடுகிலும் தொணத்தொணவென்று ஏதும் பேசிக் கொண்டிருக்கவில்லை. விற்றென்று முகத்தின் மீது பறந்த இளம் தென்றலின் இன்னிசையை அனுபவித்த வண்ணம் அவள் காரின் பின் ஆசனத்தில் சாய்ந்து கொண்டு கண்களை மூடியபடி ஒரு தனி இன்ப உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாள்.
காரின் முன்னாசனத்தில் அமர்ந்திருந்த சிவகுமார் அவளது சிந்தனையையும் தனிமையையும் கலைக்க விரும்பவில்லை. ஆசிரமத்திற்கு செல்லும் வழியை பற்றி டிரைவருக்கு சுருக்கமாக மெல்லிய குரலில் எடுத்து கூறிவிட்டு அவன் வழி முழுவதும் மௌனமாகவே தான் இருந்தான். தங்கு தடையின்றி ஓடிக்கொண்டிருந்த வண்டி திடீரென்று நின்றுவிடவே உமா திடுக்கிட்டு கண்களை விழித்து கொண்டு சுற்றிலும் பார்த்தாள். மரங்கள் அடர்ந்த ஒரு சிறிய தோப்பிற்குள் ஒரு ஓட்டு கட்டடத்தின் முன்பு தாங்கள் வந்து சேர்ந்திருப்பதை உணர்ந்ததும் வியப்புடன் ஆசனத்தில் நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். வண்டியின் கதவை திறந்து கொண்டு சிவகுமார் முதலில் கீழே இறங்கினான். காரின் பின் ஆசனத்தருகே வந்து கதவை திறந்துவிட்டு, ஆசிரமத்திற்கு வந்துவிட்டோம், தயவுசெய்து தாங்கள் உள்ளே வர வேண்டும் என்று மிகவும் மரியாதையுடன் அவளை உபசரித்தான். குழந்தைகள் ஆசிரமம் என்ற உடனேயே தாங்கள் வானளாவிய ஒரு கட்டடத்தை கற்பனை செய்து கொண்டிருக்கலாம். குழந்தைகளை கவனித்துக் கொள்ளவும் அவர்களை கருத்தோடு பரிபாலிக்கவும் பல தாதிகளையும் மேற்பார்வையாளர்களையும் எதிர்பார்த்து கொண்டு வந்திருக்கலாம். அது பற்றி தங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டால் தயவு செய்து மன்னிக்கவும். இந்த ஆசிரமம் பொதுப்பணியில் ஆர்வமுள்ள எங்கள் சிலரின் ஆரம்ப வெற்றியாகும். முதல் முதலாக இந்த சிறு தோப்பையும் இங்கு ஒரு சிறு கட்டடம் கட்டுவதற்கு வேண்டிய தொகையையும் இந்த ஊரில் வசித்து வந்த ஒரு அம்மாள் எங்களுக்கு கொடுத்து உதவினார்கள். கட்டடம் கட்டி முடிக்கும் தருவாயில் காலமாகிவிட்டார்கள். அவர்கள் ஞாபகமாக இதற்கு நாங்கள் மீனாட்சி இல்லம் என்று பெயரை சூட்டியிருக்கிறோம் என்று விவரித்தபடி சிவகுமார் முன்னே வழிகாட்டி கொண்டு நடந்தான். ஓட்டு கட்டடத்தின் வாயிற்படியிலே மிகவும் சிறிய எழுத்தில் ஆடம்பரமற்ற முறையில் மீனாட்சி இல்லம் என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருந்ததை உமா கவனித்தாள். அது சமயம் உள்ளே இருந்து வெள்ளை உடை தரித்திருந்த வயது சென்ற ஒரு பெண்மணி வெளியே வந்தாள். சிவகுமாரனுக்கும் ஆசிரமத்தை காண வந்துள்ள பெண்மணிக்கும் அவள் கை குவித்து நமஸ்காரம் செய்துவிட்டு, உள்ளே வாருங்கள், குழந்தைகள் சாப்பிடும் நேரம், அதை நேரே பார்வையிடலாம் என்று உவகையோடு அழைத்தாள். இன்று காலை தங்களை நான் காண வந்தபோது உடனே என்னுடன் புறப்பட்டு ஆசிரமத்தை காண வருவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் நான் இவர்கள் ஒருவருக்கும் தங்கள் வரவை பற்றி முன்கூட்டியே சொல்ல இயலவில்லை. இவர்கள்தான் ஆசிரமத்து குழந்தைகளை கண்காணித்துக் கொள்ளும் தலைவி ஸ்ரீமதி வடிவாம்பாள். இவர்கள் கீழ் இரண்டு பெண்கள் பணி செய்கிறார்கள். குழந்தைகள் அனைவரையும் கருத்தோடு கவனிக்க இன்னும் சில பணிப்பெண்கள் எங்களுக்கு தேவையாக தான் இருக்கிறது. ஆனால் தற்சமயம் பொருள் வசதி அதற்கு இடம் தரவில்லை. அதனால் நாங்கள் இருப்பதை கொண்டு காலத்தை கடத்த முயற்சிக்கிறோம் என்று விவரித்துவிட்டு சிவகுமார் ஆசிரமத்து தலைவிக்கு உமாவை அறிமுகம் செய்து வைத்தான். குழந்தைகள் உட்கார்ந்து விளையாடும் இடம், குளிக்கும் இடம் என்று அச்சிறு கட்டடத்திற்குள் தனித்தனியே ஒதுக்கப்பட்டிருந்த பல பாகங்களையும் அவன் விவரித்து சொல்ல பார்த்து கொண்டே வந்தாள் உமா.
குழந்தைகள் சாப்பிடும் அறையருகே வந்ததும் அவர்கள் சற்று நின்றார்கள். காலை உணவு அருந்தும் நேரமாகிவிட்டதனால் குழந்தைகள் அனைவரும் அறைக்கு வெளியே வராந்தாவில் கும்பலாக நின்று கொண்டிருந்தனர். சிவகுமாரனை கண்டதும் அவர்கள் அனைவரும் ஏக குரலில் உற்சாகத்துடன் அப்பா என்று அழைத்துவிட்டு ஓடி வந்து ஆசையுடன் சூழ்ந்து கொண்டனர். உமாவின் முகத்தில் பிரதிபலித்த ஆச்சரியத்தை கண்ணுற்ற சிவகுமார் மெல்ல சிரித்தான். ஆசையுடன் தன் காலை கட்டி கொண்ட மூன்று வயது சிறுமி ஒருத்தியை தூக்கி அன்போடு தோளில் சாத்தி கொண்டான். ஸ்ரீமதி வடிவாம்பாள் அவர்களை இந்த குழந்தைகள் தங்களுடைய தாயாக எண்ணிக்கொண்டு அம்மா என்று அழைக்கிறார்கள். என்னை ஆசையுடன் அப்பா என்று கூப்பிட்டு கொண்டாடுகிறார்கள். தாயும் தந்தையும் மற்ற இந்த அனாதை குழந்தைகள் எங்களுக்கு அன்போடு அளித்துள்ள இந்த பட்டத்தை நாங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு அந்த ஸ்தானத்திற்கு உரிய வகையில் இவர்களுக்கு பணிபுரிய முயற்சிக்கின்றோம் என்றாள். இவ்வளவு குழந்தைகளும் அப்படியென்றால் என்று உமா ஆவலுடன் கேட்டு முடிக்கும் முன், இவர்கள் அனைவருக்கும் தங்கள் பெற்றோரை பற்றியே தெரியாது. வறுமை காரணமாக பிறந்த சில மாதங்களிலேயே தாய் தந்தையரால் கைவிடப்பட்ட ஒரு சில குழந்தைகள் இங்கே இருக்கின்றனர். வேறு சில குழந்தைகள் சமூக கட்டுப்பாட்டின் கீழ் அவமான சின்னமாக பிறந்தவர்கள். அவர்களுக்கு தந்தையை பற்றியோ தாயை பற்றியோ ஒன்றுமே தெரியாது என்று கூறி முடித்த அவன், குழந்தைகளே, இந்த அம்மாவுக்கு வணக்கம் சொல்லுங்கள், உங்களை எல்லாம் காண வந்திருக்கிறார்கள் என்றான் ஏக குரலில். குழந்தைகள் ஒரே கூச்சலாக நமஸ்காரம் அம்மா என்று உற்சாகத்துடன் உமாவையும் பார்த்து கத்திவிட்டு கை குவித்து நமஸ்கரித்தார்கள். இதற்குள் உணவு பரிமாறும் நேரம் ஆகிவிட்டது என்பதை எச்சரித்த வண்ணம் ஆசிரமத்து வாயிலில் தொங்கிய மணியை வேலைக்காரன் அடிக்கத் தொடங்கினான். கும்பலாக நின்று கொண்டிருந்த குழந்தைகள் அனைவரும் வரிசையாக ஒருவர் பின் ஒருவராக நின்று கொண்டு போஜன அறைக்குள் ஒழுங்காக சந்தடி செய்யாது அமைதியாக சென்றனர். ஒவ்வொருவரும் தத்தமக்கு அளிக்கப்பட்ட இடத்தில் அமரிக்கையாக உட்கார்ந்து கொண்டனர். சூடாக இட்லியும் சர்க்கரையும் சமையற்காரி பரிமாறிக்கொண்டு போக குழந்தைகள் சுவைத்து சாப்பிடத் தொடங்கினார்கள். சற்று நேரம் அவர்களையே வியப்புடன் பார்த்து கொண்டு நின்ற உமா, நற்பழக்கங்களை சரிவர போதித்தால் குழந்தைகள் எவ்வளவு சீக்கிரம் கற்றுக்கொண்டு விடுவார்கள். எத்தனை அடக்கமாகவும் ஒழுங்காகவும் இவர்கள் அனைவரும் ஆசிரமத்து சட்டத்திட்டங்களுக்கு இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே பணிந்து நடக்கிறார்கள். பார்க்க அதிசயமாக இருக்கிறது என்றாள் மனமகிழ்ச்சியுடன். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில் என்று அதற்குத்தான் பழமொழி வழங்குகிறது போலும் என்று பதிலளித்த சிவகுமார் அவளை ஆசிரமத்தின் மற்ற இடங்களை சுற்றி பார்க்க அழைத்துச் சென்றான். தோட்டத்தின் எல்லையை சமீபித்ததும் தயக்கமாக நின்று உமாவை மிக்க இரக்கத்துடன் பார்த்தான். உங்களிடம் ஒரு சிறு வேண்டுகோள் விடுத்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த தோட்டத்திற்கு அருகில் உள்ள ஐந்து ஏக்கர் பூமி தங்கள் பண்ணையைச் சேர்ந்ததாக உள்ளது. தற்சமயம் அது தங்களுடைய சொத்தாக இருக்கிறது. அதை விலைக்கு வாங்க நாங்கள் உங்கள் தந்தையிடம் வெகுவாக முயன்று தோற்றுவிட்டோம்.
அந்த இடம் எங்களுக்கு விலைக்கு கிடைத்தால் குழந்தைகள் ஓடி ஆடி விளையாட சகல வசதிகளுடன் அழகானதொரு விளையாட்டு மைதானம் அமைக்கலாம் என்ற ஆசை உண்டு. தங்கள் தந்தையிடம் அதை விலைக்கு வாங்க முடியவில்லை. தங்களுக்கு தேவையில்லாதிருந்தால் அந்த பூமியை எங்களுக்கு விற்கலாமா என்று கேட்டறிய விரும்புகிறோம் என்றான் மிகவும் சங்கோஜத்துடன். உமா அதற்கு நேரடியாக பதில் கூறவில்லை. சிறிது நேரம் அவன் குறிப்பிட்ட திசையிலிருந்து தங்கள் நிலத்தை உற்று பார்த்து கொண்டு நின்றாள். நாங்கள் நாங்கள் என்று பன்மையில் பேசுகிறீர்களே, உங்களை தவிர ஆசிரமத்தை அபிவிருத்தியில் ஈடுபட்டு இருப்பவர்கள் இன்னமும் யார் இருக்கிறார்கள் என்று ஆவலுடன் கேட்டாள். ஓஹோ, அதை சொல்ல மறந்துவிட்டேன், மன்னிக்கவும். தற்சமயம் இந்த ஆசிரமத்தை நிர்வகிப்பவர்கள் இரண்டு பேர். ஒன்று நான், மற்றொருவர் டாக்டர் குருமூர்த்தி அவர்கள். உண்மையை சொல்லப்போனால் அவரது விடாமுயற்சியால் தான் இந்த ஆசிரமம் இந்த நிலையில் உருப்பெற்று நிற்கிறது என்றான். டாக்டர் குருமூர்த்தியா என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் உமா. ஆமாம் அம்மா, அவருக்கு பொதுப்பணியில் மிக்க ஆர்வம் உண்டு. கடந்த சில வருஷங்களாக அவருடன் ஏற்பட்ட நட்பு என்னையும் இப்பணியிலே இழுத்துவிட்டது என்றால் மிக இல்லை. டாக்டர் குருமூர்த்தி பார்வைக்கு கடின சித்தராக காணப்படுகிறாரே ஒழிய உண்மையில் அவரது உள்ளம் பஞ்சிலும் மிருதுவானது. ஆரம்பத்தில் ஒரே ஒரு குழந்தைக்காக இந்த ஆசிரமத்தை அவர் ஆரம்பித்தார். இப்பொழுது வளர்ந்து இவ்வளவு குழந்தைகளை போஷிக்க இடம் பெற்றுவிட்டது. இன்னமும் மேலும் விருத்தி செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு. வாழ்க்கையில் மிக்க கஷ்டமான அனுபவங்களை பெற்றவர், கண்ணியமான மனிதர். மனைவி குழந்தைகளை மரண தேவதையிடம் இழந்துவிட்டு பல வருஷங்களாக தன்னந்தனியாக வாழ்கின்றார். அந்த தனிமையே அவரை இக்குழந்தைகள் பால் மெத்தவும் கவர்ந்து விட்டிருக்கிறது என்றான் உணர்ச்சி பொங்கிய குரலில். டாக்டர் குருமூர்த்தி தமது அனுபவங்கள், தனிமை முதலிய பல்வேறு காரணங்களால் இவ்வாறு சமூக சேவையில் ஈடுபட்டது இயற்கையே. ஆனால் தங்களைப் போன்ற ஊக்கமும் உற்சாகமும் நிறைந்த வாலிபர் இந்த வயதில் பொதுப்பணியில் ஈடுபட்டிருப்பது மிக மிக ஆச்சரியமாக இருக்கிறது என்றாள் உமா பதிலுக்கு. இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. இந்த அனாதை குழந்தைகள் என்னை கவர்ந்து கொண்டதற்கு காரணம் இருக்கிறது. இந்த குழந்தைகளைப் போலவே நானும் ஒரு காலத்தில் தாய் தந்தை இருவரையும் அறியாது ஒரு அனாதை ஆசிரமத்திலே வளர்ந்து வாழ்க்கையில் போராடி வெளிவந்தவன். அவமானத்தின் காரணமாகவோ வறுமையின் காரணமாகவோ என் தாய் என்னை புறக்கணித்து விட்டார்கள். பெற்றோரின் அன்பு என்பதை நாடி என் சிறு உள்ளம் அந்த காலத்தில் அனுபவித்த துடிப்பை நான் நன்கு அறிவேன். அதனால் இந்த குழந்தைகள் மீது எனக்கு இயற்கையாகவே பாசம் ஏற்பட்டுள்ளது என்றான். அவனது கண்களிலும் முகத்திலும் படிந்து நின்ற துயரத்தின் சாயை உமாவின் நெஞ்சை உருகச் செய்தது.
கொஞ்சமும் ஒளிவு மறைவின்றி தனது பூர்வீகத்தை அச்சமின்றி எடுத்து சொன்ன அவனது உள்ள துணிவு அவளுக்கு பிரமிப்பை உண்டாக்கவே, அப்படியா என்று கேட்டுவிட்டு பெருமூச்செறிந்தாள். சிறிது நேரம் சிந்தனையுடன் வாளா நின்றாள். மிஸ்டர் சிவகுமார், உங்களது பொதுப்பணி என் உள்ளத்தை பெரிதும் கவர்கின்றது. என்னால் ஆன அந்த உதவியை ஆசிரமத்திற்கு செய்ய பின்வாங்க மாட்டேன். எனது வக்கீலை கலந்து ஆலோசித்து அந்த பூமியை தங்களுக்கு நன்கொடையாக கொடுக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினாள். மாளிகை வரை கூட வந்து வழி அனுப்பி விட்டு சென்ற சிவகுமார் விடைபெற்று கொண்டபோது ஏனோ உமாவின் கண்கள் கலங்கின. தன்னைப்போல் அவனும் தாயும் தந்தையும் மற்ற ஒரு அனாதை என்ற எண்ணத்தினாலோ என்னவோ அவள் மனம் அவள்பால் மெத்தவும் கனிந்து விட்டிருந்தது. அன்று பகல் சூரியன் மிகவும் கடுமையாக அனலை வீசி கொண்டிருந்தான். தங்கள் வீட்டு மாட்டு வண்டியிலிருந்து குதித்து விடுகிறவன் போல் ரங்கதுரை மிகவும் துரிதமாக இறங்கினான். வெளியே சென்றிருந்த மகனுக்காக போஜனம் செய்யாது வரதராஜன் வெகு நேரமாக காத்திருந்தார். ரங்கதுரைக்கு ஒரே கோபம். முதலாவதாக அவன் தொழில் விஷயமாக வெளியே சென்றிருந்த காரியம் கைகூடவில்லை. இரண்டாவதாக சில தினங்களாக அவன் காதுகளில் விழுந்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை அவன் கண்கூடாக காண நேர்ந்தது. பக்கத்து நகரத்திற்கு சென்று திரும்பும் வழியில் அவர்கள் வீட்டு வண்டி மீனாட்சி இல்லம் அமைக்கப்பட்டிருந்த பாதை வழியே வரவேண்டியிருந்தது. ஆசிரமத்து வாயிலில் நின்று கொண்டிருந்த பண்ணையார் வீட்டு பழைய மோட்டார் வண்டியை கண்டதுமே ரங்கதுரையின் முகம் சுண்டிவிட்டது. தோட்டத்திற்குள் ஜோடியாக நடந்து சென்று கொண்டிருந்த சிவகுமாரனையும் உமாவையும் கண்ட மாத்திரம் அவன் உடல் ஆத்திரத்தில் அனலாக பற்றி எரியத் தொடங்கியது. பண்ணையார் மகளிடம் தான் ஒருத்தன் மட்டும் நட்புரிமை பாராட்டி சரிசமமாக நின்று வார்த்தையாடி மகிழ்வதற்கு எந்த விதத்தில் பொருத்தமானவன் என்பதை அவன் ஏனோ எண்ணி பார்க்கவே இல்லை. அழகும் அந்தஸ்தும் இளமையும் ஒருங்கே அமைந்திருந்த உமாவிடம் தன்னை தவிர வேறு எந்த ஆடவனும் நெருங்கி பழகுவதை அவனால் பார்க்கவும் சகிக்கவே முடியவில்லை. வெளியே தகித்து கொண்டிருந்த சூரியனை விட பொறாமையினால் கொந்தளித்த வண்ணம் அவன் உள்ளே நுழைந்தான். பாதரட்சைகளை வெறுப்புடன் கழற்றி வைத்துவிட்டு அங்கவஸ்திரத்தை நாற்காலி மீது போட்டான். மகனது முகபாவத்தினின்று அவன் போய் வந்த காரியத்தில் வெற்றி இல்லை என்று உணர்ந்து கொண்டார் வரதராஜன். பிறகு பேசிக்கொள்வோம், சாப்பிட நேரமாகிவிட்டது என்று பரிவுடன் அழைத்தார். சமையற்காரன் பரிமாறுவதை மேற்பார்வையிட்ட வண்ணம் உள்ளிருந்து வந்தாள் வரதராஜனின் சகோதரி செண்பகவல்லி. தமையனுக்கு எதிரே சிறிது ஒதுங்கியபடி தரை மீது வந்து உட்கார்ந்து கொண்டாள். ஒரு கண் சமையலறை மீதும் ஒரு கண் கையில் வைத்திருந்த எம்ப்ராய்டரி பூவேலை மீதும் இருந்த போதிலும் உண்மையில் அவளது கவனம் முழுவதும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஏற்படக்கூடிய பேச்சுவார்த்தைகளை கிரகிப்பதிலேயே இருந்தது. தயிர் சாதத்தை ஒரே வாயாக அள்ளி போட்டுக்கொண்டு விழுங்கிய ரங்கதுரை, அப்பா, ஊரிலே நம் பண்ணையை பற்றி பேசும் அவதூறுகள் தங்களுக்கு தெரியுமா என்று கோபத்துடன் கேட்டான். மகன் சொல்லப்போகும் விஷயம் என்னவென்பதை கண்டு அறிந்த போதிலும் வரதராஜன் லேசாக சிரித்தார்.
அழகர் நத்தம் கிராமம் பொய் வதந்திகளை பரப்புவதில் பிரசித்தி பெற்றது என்பதை நாம் அறிவோம் என்றார் அசட்டையாக. இல்லையப்பா, நீங்கள் சொல்வது தவறு. நீங்கள் தினசரி பண்ணைக்கு இரு வேளைகள் சென்று வந்தும் அங்கு நடக்கும் காரியங்களை கவனிக்கவில்லை என்றால் என்னால் நம்பவே முடியாது. பண்ணையார் மகள் சமீபத்தில் நடந்து கொள்ளும் விதம் பண்ணைக்கோ நமக்கோ மதிப்பு கொடுப்பதாக இருக்கவில்லை என்றான் கோபத்துடன். உமா வயது வந்த பெண், படித்தவள், தகப்பனாருக்கு பின் அந்தஸ்தில் அமர்ந்து ஆட்சி புரிகிறாள். அவளை நாம் எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்று வினவினார் வரதராஜன். மகனுக்கு ஏற்பட்டிருந்த கோபத்தின் காரணத்தை நன்றாக புரிந்து கொண்ட போதிலும் அவர் அதை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. என்ன அப்படி சொல்லிவிட்டீர்கள்? பண்ணையின் மேனேஜர் என்ற ஹோதாவில் உமாவுக்கு இது விஷயமாக புத்தி சொல்ல வேண்டியது உங்கள் கடமை. மேலும் அவள் தந்தையின் உயில் பிரகாரம் சொத்துக்களை பரிபாலிப்பதில் தாங்கள் முக்கிய ஆலோசனையாளராக அல்லவா இருக்கிறீர்கள் என்றான். வரதராஜன் இதற்கு பதில் சொல்லவில்லை. ஏனெனில் பண்ணையார் கடைசி முறையாக எழுதிவிட்டு போயிருந்த உயிலில் தாம் முந்தைய உயிலில் நியமித்திருந்த ஆலோசனையாளரை அறவே நீக்கிவிட்டு தமது புத்திரிக்கு ஆஸ்தியை இஷ்டப்படி ஆள சகல உரிமைகளும் கொடுத்துவிட்டு போயிருந்தார். அந்நிய காலத்தில் ஏகாம்பரம் இவ்வாறு தம்மை அலட்சியப்படுத்துவார் என்பதை கிஞ்சித்தும் கருதாத வரதராஜனுக்கு உயில் வாசிக்கப்பட்ட போதுதான் உண்மை தெரிய வந்தது. மரணமடையும் முன் ஏகாம்பரம் தம்மை ஏமாற்றிவிட்டார் என்ற வன்மம் அவர் உள்ளத்தில் வேரூன்றி பாய்ந்து விட்டிருந்தது. எனவே உயிலை பற்றி மகன் பேசியபோது கோபத்தினால் அவர் முகம் கருத்து விட்டது. என்ன இருந்த போதிலும் வயது வந்த பெண்ணை என்னால் கண்டிக்க கூட முடியவில்லை என்றார் வறட்சியான குரலில். ரங்கதுரை ஆக்ரோஷமாக கையை ஆட்டி பேசினான். அது எப்படி முடியும்? தங்களது பாதுகாப்பில் ஒரு வருஷ காலம் இருந்து அது சமயம் நடத்தையில் திருப்தி தராவிடில் சொத்துக்களில் பாதியை தான தர்மங்களுக்கும் மீதியை மற்ற சொந்தக்காரர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கும்படி அல்லவா அந்த உயிலின் ஷரத்தில் கண்டிருந்தது. தங்களது ஸ்தானத்தில் நான் இருந்திருந்தால் உமாவை இவ்வளவு நேரம் ஆட்டி வைத்து இருக்க வேண்டிய இடத்தில் இருத்தி வைத்திருப்பேன் என்றான். செண்பகவல்லி கையில் வைத்திருந்த மேஜை விரிப்பை கீழே வைத்துவிட்டு நழுவி விழுந்த மூக்கு கண்ணாடியை சரிபடுத்தி கொண்டாள். அண்ணா, ரங்கதுரை இப்படி ஆவேசமாக பேசுவதில் அர்த்தம் இருக்கிறது. பண்ணையை பற்றி யாரும் கேவலமாக பேசினால் அதனுடன் தொடர்பு கொண்டிருக்கும் நமக்கு மிகவும் அவமானம்தான். ஆனால் நீங்கள் சொல்வதிலும் கருத்திருக்கிறது. அந்த பெண் உமா உங்கள் கண்டிப்பை தாளமாட்டாது தூக்கி எறிந்து துச்சமாக பேசிவிட்டால் உங்கள் கௌரவம் என்ன ஆகும்? ஆனால் நான் அந்த பெண் மீது குறை சொல்ல மாட்டேன் என்றாள். என்ன அத்தை இது, கோமுட்டி சாட்சி போல் எல்லோருக்கும் பரிந்து பேசுகிறீர்களே என்று ஏளனமாக கேட்டுவிட்டு எழுந்திருந்தான் ரங்கதுரை. பெரிய மாளிகையில் முழுவதும் உட்காருவதும் சாப்பிடுவதும் தூங்குவதுமாக பொழுதை கழிக்க வேண்டுமென்றால் மிகவும் சிரமம்தான். தனிமையிலே திண்டாடி கொண்டிருக்கும் அந்த பெண் அதனால்தான் ஆசிரமம் பொது சேவை என்று வெளியே கிளம்பி விட்டிருக்கிறாள். ஆமாம் அண்ணா, ஒன்று சொல்ல மறந்துவிட்டேனே.
பண்ணையார் மகள் என்று ஊரெல்லாம் பேசிக்கொள்ளும் அவளை நான் ஒருமுறை பார்க்க நீங்கள் இதுவரை ஏற்பாடே செய்யவில்லை. நான் அவளை தரிசித்து சிநேகம் கொள்ளக்கூடாதா என்று மெத்த மனக்குறையுடன் கேட்டாள். அதை கேட்டதும் வரதராஜனது மூளை விறுவிறுத்தது. கொடி கொடியாக ஒரு புது ஆலோசனை அதில் கிளைவிட்டு முளைத்தெழுந்தது. உமா வந்ததிலிருந்து என்றாவது ஒரு நாள் நமது வீட்டில் வருவித்து விருந்து செய்விக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு சந்தர்ப்பம் ஏற்படவே இல்லை. ஆமாம் செண்பகம், நீ இன்று பண்ணையார் மாளிகைக்கு என்னுடன் கூட வாயேன், அந்த பெண்ணை அறிமுகப்படுத்துகிறேன் என்றார். நானா அண்ணா என்று திடுக்கிட்டு வினவிய செண்பகவல்லி தமையனை சற்று பீதியுடன் ஏறிட்டு பார்த்தாள். நீ எங்குமே வெளியே வருவதில்லை என்பது தெரிந்ததுதான். இருந்தாலும் பெண்ணான நீ சென்று உமாவை வீட்டிற்கு அழைப்பதுதான் நல்லது. நான் அழைப்பது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது என்றார். செண்பகவல்லி அதற்கு பதில் கூறவில்லை. தரையில் கிடந்த மேஜை விரிப்பை சுருட்டி எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று விட்டாள். அன்று மாலை தோட்டத்தை சுற்றி பார்வையிட மாடியிலிருந்து உமா கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தாள். மாளிகையின் முன்ஹாலில் வரதராஜன் தனது வருகைக்காக ஆவலுடன் காத்து இருப்பதை கண்டாள். என் சகோதரி தங்களை பார்த்து போக வந்திருக்கிறாள். தாங்கள் உத்தரவு கொடுத்தால் என்று மிகவும் மரியாதையாக கேட்டார் அவர் அவளை கண்டதும். அப்படியா? இதற்கு தாங்கள் கூட உத்தரவு கேட்க வேண்டுமா என்ன? அழைத்து வாருங்கள் என்று அன்புடன் பதிலளித்தாள். வரதராஜன் பின்னால் மெல்ல சந்தடியின்றி நடந்து வந்த நடுத்தர வயதுடைய பெண்மணியைக் கண்டதும் உமாவின் கண்கள் வியப்பினால் விரிந்தன. மேனேஜரது சகோதரி இத்தகைய பேரழகியாக இருப்பாள் என்று அவள் சிறிதும் எண்ணவே இல்லையாதலால் மிக்க திகைப்புடன் வைத்த கண் வாங்காது தன் முன் வந்து நின்ற பெண்மணியை உற்று பார்த்தாள். வயது நாற்பத்தைந்து ஆகிவிட்ட போதிலும் செண்பகவல்லி தோற்றத்தில் முப்பது வயதிற்கு மேல் மதிக்க முடியாத இளமையை பெற்றிருந்தாள். கருகருவென்று அடர்ந்து வளர்ந்திருந்த கூந்தலை அள்ளி கோடாலி முடிச்சிட்டிருந்தாள். பூசினாற்போல் பருத்து விட்டிருந்த மேனி மீது உடுத்தியிருந்த சிவப்பு பட்டுப்புடவை அவளது தாழம்பூ நிறத்தை மிகைப்படுத்தி கொண்டிருந்தது. மிருதுவான கழுத்தில் ஒரு சிறு பொன் சங்கிலி மட்டுமே தான் தரித்திருந்தாள். மாசு மறுவற்ற பளபளவென்று பிரகாசித்துக் கொண்டிருந்த முகத்திலே கருப்பு பிரமிட்ட மூக்கு கண்ணாடி தவிர வேறு மூக்கிலோ காதுகளிலோ எந்த விதமான ஆடம்பரமும் காணப்படாததையும் நெற்றியில் திலகமின்றி பாழாக இருப்பதையும் உமா கவனித்துவிட்டு நெஞ்சம் துணுக்குற்றாள். உட்காருங்கள், உங்களை இதற்கு முன் நான் சந்தித்தது இல்லை. உண்மையிலேயே நமது மேனேஜருக்கு ஒரு சகோதரி இருக்கிறார்கள் என்ற விஷயம் கூட எனக்கு தெரியவே தெரியாது என்றாள் வியப்புடன். அண்ணாவின் மேல் குற்றம் சொல்வதற்கு இல்லை. நீங்கள் இங்கே வந்த சமயம் நான் என் நிலங்களை கவனித்து வர எங்கள் கிராமத்திற்கு போயிருந்தேன். இரண்டு தினங்களுக்கு முன்புதான் வந்திருந்தேன். பண்ணையில் தொடர்ந்து ஏற்பட்ட துக்க நிகழ்ச்சிகளை கேட்டு என் மனம் மிகவும் வருந்துகிறது. தங்களை நேரில் சந்தித்து என் அனுதாபத்தை தெரிவித்துவிட்டு போக வந்தேன் என்று அண்ணா பேசும் முன் தங்கை சமாதானம் சொன்னாள்.
தன் கரத்திலே அதுவரை சுமந்து கொண்டிருந்த பெரிய தட்டை மேஜை மீது இறக்கி வைத்தாள். உட்காருங்கள், நிற்கிறீர்களே என்று உபசரித்த உமா அந்த தட்டை குறிப்பாக திரும்பி பார்த்தாள். ஒன்றுமில்லை, கோவிலிலிருந்து குங்குமம் விபூதி பிரசாதம் கொஞ்சம் வீட்டில் நான் செய்த பலகாரங்களும் கொண்டு வந்திருக்கிறேன், அவ்வளவுதான் என்று அன்போடு பதிலளித்த செண்பகவல்லி அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். உமாவுக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. பார்க்க பார்க்க சற்றும் தெவிட்டாத செண்பகவல்லியின் பேரெழில் அவளை அப்படியே பிரமிக்கச் செய்துவிட்டது. அதனின்று விழிப்பு ஏற்பட முடியாது அவள் திணறிக் கொண்டிருந்தாள். செண்பகவல்லி எனக்கு ஒரே தங்கை. சிறு வயதிலேயே விவாகம் செய்து வைக்க என் தாயார் மிகவும் விரும்பினார்கள். அவர்கள் நல்லதை எண்ணித்தான் செய்தார்கள். விதி வேறு வகையாக தீர்மானித்து விட்டது. சின்னஞ்சிறு வயதிலேயே மகளுக்கு ஏற்பட்ட துக்கம் என் தாயை ஒரேடியாக ஒடுக்கிவிடவே அவள் அதற்கு பின் நீண்ட நாள் ஜீவிக்கவில்லை என்று துயரம் மிகுந்த குரலில் கூறிவிட்டு பெருமூச்சு விட்டார் வரதராஜன். என் அண்ணாவும் பல சோதனைகளுக்கு உள்ளானவர்தான். என் விஷயம் இப்படியாயிற்று என்ற சோகம் அவர் உள்ளத்திலிருந்து ஆறும் முன் என் அண்ணியார் ரங்கதுரையை பிரசவித்த சில தினங்களில் இறந்து போய்விட்டார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்பட்ட துக்கம் அண்ணாவின் உற்சாகத்தை குறைத்து விரைவில் அவரை வயோதிகராக்கிவிட்டது என்று செண்பகவல்லி தமையனுக்கு பரிந்து பேசினாள். அவளது அழகிய வதனத்தில் துன்பத்தின் சாயையைக் கண்டு உமாவின் உள்ளம் உருகிவிட்டது. தங்களை பற்றி இதுவரை ஒரு வார்த்தை கூட மேனேஜர் என்னிடம் கூறியதில்லை என்று மெத்த மனக்குறையுடன் சொன்னாள். என் விஷயம் இப்படி ஆனதிலிருந்து நான் எங்குமே அதிகமாக வெளியே வருவதில்லை. மிகவும் அவசியமான இடங்களுக்கு அபூர்வமாக போவது வழக்கம். என்னை பற்றி பெருமையாக பேசுவதற்கு என்ன இருக்கிறது? எல்லோரையும் போல் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருந்தால் தங்கையை பற்றி பேச அண்ணாவுக்கு உற்சாகம் இருக்கும். அதனால் அவரை பற்றி குற்றம் சொல்வதில் பயனில்லை என்றாள். அவளது பெரும் விழிகளில் கண்ணீர் துளிர்த்து மின்னுவதைக் கண்ட உமா மிக்க மன நெகிழ்ச்சி அடைந்தாள். தன்னை மீறி ஏற்பட்ட அனுதாபத்தில் செண்பகவல்லியின் கரங்களை பிடித்துக்கொண்டு, இதையெல்லாம் கேட்க என் மனம் மிகவும் வருந்துகிறது. சின்ன வயதிலேயே தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம் வாழ்க்கையை மிக்க பாரமாகிவிட்டிருக்கும். தாங்கள் ஏதாவது பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படித்து உத்தியோகம் செய்ய முயற்சித்திருக்கலாம் என்றாள் இரக்கமாக. மெல்ல தன் கரங்களை உமாவின் அன்பு பிடியிலிருந்து நீக்கிக் கொண்டு செண்பகவல்லி கண்ணாடியை கீழே கழற்றி வைத்தாள். கண்களை துடைத்து கொண்டு லேசாக புன்முறுவல் செய்தாள். எங்கள் புககத்தார்கள் மிகவும் கர்நாடக பழக்க வழக்கங்களில் மூழ்கியவர்கள். நான் பள்ளியில் சேர்ந்து படிப்பதை விரும்பவில்லை என்றாள் பெருமூச்சுடன். நானும் எவ்வளவோ முயற்சித்தேன். அவர்கள் பிடிவாதமாக மறுத்துவிட்டார்கள். என்ன இருந்தாலும் அவர்களை விரோதித்து கொண்டு ஏதும் செய்ய தைரியம் இல்லை. தாயில்லாத தங்கதுரைக்கு தாயாக இருந்த எங்கள் குடும்பத்தை செண்பகம் இதுவரை காப்பாற்றி வருகிறாள். பொழுதுபோக்கிற்காக தையல் வேலை கொஞ்சம் கற்றுக்கொண்டாள். நானே என் சகோதரியை புகழக்கூடாது. அந்த கலையில் செண்பகத்திற்கு ரொம்பவும் தேர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஏன் செண்பகம், உமா அம்மாவுக்கு அந்த புது தினுசு ஜரிகை வேலையில் ஏதாவது உன் ஞாபகமாக செய்து கொடுக்க கூடாதா என்றார் வரதராஜன்.
சொல்லிவிட்டீர்களே, சொல்லாமல் செய்து கொண்டு வந்து ஆச்சரியப்படுத்தினால் அல்லவா நன்றாக இருக்கும் என்று தங்கை பரிகசித்துவிட்டு தன் வரிசை பற்கள் முத்துக்களைப் போல் ஒளி வீச மெல்ல நகைத்தாள். சோகத்திலும் சரி, சிரிப்பிலும் சரி, பிரமிக்கத்தக்க அழகுடன் விளங்கிய அந்த பெண்மணியை ஏற இறங்க பார்த்து கொண்டிருந்த உமா, அப்படியா, நீங்கள் தைத்துள்ள சில புது தினசு வேலைப்பாடுகளை பார்வையிட நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். தையல் வேலை என்றால் எனக்கு மிகவும் ஆசை. ஆனால் அதை நன்றாக கற்றுக்கொள்ள பொழுதுதான் இருக்கவில்லை என்றாள். ஏன் செண்பகம், நம் உமா அம்மாவுக்கு உனக்கு தெரிந்த தையல் தினுசுகளை அவ்வப்போது இங்கே வந்து சொல்லிக் கொடேன் என்று சட்டென சமயோசிதமாக ஆலோசனை சொன்னார் வரதராஜன். குறிப்பாக தமையனை ஒரு முறை உற்று பார்த்துவிட்டு அழகாக புன்னகை செய்தாள் செண்பகவல்லி. இது என்ன பிரமாதம்! உமா உத்தரவு கொடுத்தால் வாரத்திற்கு இருமுறை இங்கு வந்து எனக்கு தெரிந்ததை சொல்லிக் கொடுக்கிறேன். இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றாள் பகட்டாக. உத்தரவு என்ற பெரிய வார்த்தை எதற்கு? தாராளமாக நீங்கள் நினைத்த போதெல்லாம் இங்கே வந்து போகலாம். என்னை வேறு யாரோ என்று எண்ணாது சகோதரி போல் பாராட்டி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு உமா பதிலளித்தாள். செண்பகவல்லியை பார்த்ததுமே ஏனோ அவளது மனம் காந்தத்தினால் கவர்ந்துவிடும் இரும்பை நிகர்த்து தன்வசம் இழந்துவிட்டது. சரி, இனி பெண்கள் பேசும் இடத்தில் அதிக நேரம் நான் நின்று கொண்டு இருப்பது தகாது. உங்களுக்குள் அநேகம் இருக்கும், பேசிக்கொள்ள என்று பரிகாசமாக சொன்ன வரதராஜன் மெல்ல அவ்விடமிருந்து வாயில் பக்கம் நழுவி விட்டார். தனிமையில் விடப்பட்ட செண்பகவல்லி தானே பேச ஆரம்பித்தாள். முன்பெல்லாம் நாள் முழுவதும் ஓயாது தைத்து கொண்டிருப்பேன். இப்பொழுது அப்படி செய்ய சாத்தியப்படவில்லை. உடம்பு அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவு செய்வதனால் ஒன்றுமே உற்சாகத்துடன் செய்ய முடிவதில்லை என்றாள். தங்கள் உடம்பிற்கு என்ன என்று கவலையுடன் விசாரித்தாள் உமா. ஒன்றுமில்லை, இரத்த அழுத்தம் கொஞ்சம் அதிகம் ஏற்பட்டு விட்டதனால் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்து விடுகிறேன். அதனால் தையல் வேலையில் அதிகம் சிரத்தை எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்று அசட்டையாகச் சொன்னாள் செண்பகம். அடப்பாவமே, அதற்கு ஏதாவது வைத்தியம் செய்து கொள்ளக்கூடாதா? இந்த வயதிலே அதை புறக்கணித்தால் பிறகு மிகவும் ஆபத்தாயிற்றே என்று விசாரப்பட்டாள் உமா. வைத்தியம் செய்து கொள்வதற்கு இங்கே ஏதமா தக்க வசதி? தலைவலி என்றால் கூட டாக்டரை தேடிக்கொண்டு அடுத்த ஊருக்கு ஓட வேண்டியிருக்கிறது என்றாள் அவள் சலிப்புடன். உமா எழுந்து நிமிர்ந்து ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டாள். நீங்கள் சொல்வது தவறு. இங்கே வசதி இல்லாது போகவில்லை. ஏதோ மனஸ்தாபம் காரணமாக நாம் என்று கூறி முடிக்கும் முன் செண்பகவல்லி குறுக்கிட்டு, யாரை சொல்கிறீர்கள்? டாக்டர் குருமூர்த்தியை பற்றித்தானே சொல்லப் போகிறீர்கள்? ஐயோ, உயிர் போனாலும் அவரை நாங்கள் எங்கள் வீட்டிற்குள் அழைக்கவே மாட்டோம்.
முதல் முதலாக நாம் சந்திக்கிறோம். அது சமயம் நான் வம்பு பேசுவதாக தாங்கள் தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். டாக்டர் குருமூர்த்திக்கு இந்த ஊரில் நல்ல பெயரே கிடையாது. ஒரு காலத்தில் அவர் எங்கள் குடும்பத்தின் வைத்தியராக இருந்தவர்தான். உங்களிடம் சொல்வதற்கு கூட கூச்சமாக இருக்கிறது என்று படபடவென்று பேசிவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தாள். பிறகு குரலை மிகவும் தாழ்த்தி கொண்டு, அவர் என்னிடம் முறை தவறி நடக்கத் தொடங்கினார். அண்ணா வெகுண்டு போய் அவரை சக்கையாக கைத்தொட்டு அடித்து விட்டார். அந்த மனஸ்தாபத்திற்கு பிறகு அவர் பேச்சை கூட எடுக்க எங்களுக்கு மிகவும் அவமானமாக இருக்கிறது. இதையெல்லாம் சிறு குழந்தையான உங்களிடம் கூற வெட்கமாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஊரில் உள்ளவர்களின் குணம் தெரிந்திருப்பது நல்லது. டாக்டர் குருமூர்த்தியைப் போல் கேவலமான மனிதன் இந்த உலகிலேயே இல்லை என்று நான் தைரியமாக சொல்வேன். ஊரில் அவரை பற்றி யாரும் கௌரவமாகவே சொல்ல மாட்டார்கள். இவ்வளவு வயதாகியும் அவர் பெண்கள் விஷயத்தில் இன்னமும் விவேகமில்லாது நடந்து கொள்கிறதாக கேள்வி என்றாள். இதை கேட்டதும் உமா திடுக்கிட்டு போனாள். டாக்டர் குருமூர்த்தியை பற்றி சிவகுமார் கொடுத்த அபிப்பிராயம் செண்பகவல்லி சொல்லிய திடுக்கிடும் உண்மைகளுக்கு நேர் எதிராக இருக்கவே அவளது மனக்குழப்பம் முன்னை விட பன்மடங்காக அதிகரித்து விட்டது.